Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கோபி வந்து இனியா கிட்ட வந்து, என்ன இனியா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயன்றாங்க. எதுக்காக டேடி ஒவ்வொரு முறையும் நீ எந்த அளவுக்கெல்லாம் டார்ச்சர் பண்ணிருக்கீங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்தில் கோபி வந்து எல்லா விஷயமும் யோசிச்சு பார்க்குறாங்க. நடந்த இன்சிடென்ட் எல்லாம் நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் வந்து கோபி இருக்காங்க. இங்கே பாருங்க டேடி, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. கடைசியில் மம்மி மேலே பழிய தூக்கி போடுறீங்க. தாத்தாவுடைய ஆசையை நிறைவேற்றினது பாட்டி. ஆனால் நீங்கள் பாட்டி மேலே கோபப்படலை. பாட்டி வந்து செய்ய சொல்லி சொன்னதே அம்மா கிட்ட வந்து பாட்டி தான் சொன்னாங்க. பாட்டி மேலே கோவப்படாமல் நீங்கள் அம்மா மேலே கோவப்பட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது டேடி, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இப்படி நடந்துக்கிறதை எல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருக்குன்றதை என்னால் புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷம் முக்கியம். எப்போ ராதிகா உங்களுடைய லைஃப்பில் வந்தாங்களோ அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் யாருமே நிம்மதியும் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் அத்தனை பேர் இருப்போம், காஃபி குடிச்சிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருப்போம். ஆனால் இப்போ அப்படி இருக்கா? அந்த மாதிரி தான் டேடி எல்லா விஷயமும் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பாக்கி இவ்வளோ நேரம் ஆகிட்டு இனிய வரலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே கோபி ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, நான் தான் பேசுகிறேன், நான் வந்து இனியா கூட இருக்கா, இனியா விளையாடிட்டு இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேஃபாக வந்துடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஃபோனை வச்சிடுறாங்க. இனியா தான் ரொம்பவே பாவம், யார் பக்கம் போகிறது, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, என்ன ஏதுன்னு தெரியாமல் ரொம்பவே வருத்தத்தில் அவ தான் இருக்கா நல்லா சொல்லி இனியாவை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க பாட்டி வந்து. உடனே ஈஸ்வரி, இங்கே பார், எங்களுக்காக இல்லைனாலும் இனியாவுக்காகவாது கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து, இல்லை கேஸை வாபஸ் வாங்க முடியாதத்த, இது தவிர வேற வழி கிடையாது, நான் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி கோவப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.